வணக்கம் ஐயா, நலமா இருக்கீங்களா?
வணக்கங்க, நலமா இருக்கேன்.
சரி, உங்க பேரு, நீங்க எங்கேருந்து வந்திருக்கீங்க, உங்க வயது என்ன ஐயா?
என் பேர் யோக சக்தி. நான் குருவன் கடாலின்னு வந்திருக்கேன். என் வயது பதினாறு.
சரி ஐயா, இன்றைக்கு பொங்கல் விழா கொண்டாடுறாங்கல்ல, உங்க பள்ளியில வீட்டுல எல்லாம் கொண்டாடிருப்பீங்க தானே?
ம்.
சரி, இந்த பொங்கல் விழால உங்களுக்கு எந்த பொங்கல் பத்தி உங்களுக்கு நல்லா பரிச்சயமா தெரியும், எதை கொண்டாடுவீங்க?
எங்கள் ஆசிரியர் வந்து எனக்கு தெரியும். ஆனால் எனக்கு தெரிந்த பொங்கல்னா கன்னி பொங்கல். கன்னி பொங்கல். ஆனால் கன்னி பொங்கல் என்னத்துக்கு கொண்டாடுறாங்கன்னா, கன்னி பெண்கள் வீட்டில் உள்ள எல்லா பொருட்களையும் கலெக்ட் பண்ணி ஒரு இடத்தில் திடலிலேயோ பொது இடத்துலையோ பொங்கல் வைத்து கொண்டாடி கன்னி பொங்கலுக்கு நல்ல நல்ல பையனும் திருமணம் பண்ணணும்னு சொல்லிட்டு வேண்டிக்குவாங்க.
ம், கன்னி பொங்கல், அதாவது கன்னி பெண்கள் வந்து கொண்டாடுவாங்க.
அதான் கன்னி பொங்கல். ஆ ஆ கன்னி பெண்கள் கல்யாணம் பண்ணுறதுக்காக கன்னி பொங்கல்.
ம், சரிங்க ஐயா, மிக்க நன்றிங்க ஐயா.
ஓகே, மிக்க நன்றி.
வணக்கம் ஐயா, நலமா இருக்கீங்களா? சரி, உங்க பேரு, நீங்க எங்கேருந்து வந்திருக்கீங்க, உங்களோட வயது சொல்லுங்க.
என் பேர் சஞ்சீவன். நான் குருன் கடாவிலிருந்து வருகிறேன். என் வயசு வந்து பதிமூன்று.
பதிமூன்று வயது ஐயா. சரி, இன்றைக்கு வந்து பொங்கல் விழா உங்களுக்கு கண்டிப்பா தெரியும் தானே?
ம்.
வீட்டுல எல்லாம் கொண்டாடுவாங்க தானே? சரி, இந்த பொங்கல் விழா பத்தி உங்களுடைய கண்ணோட்டம் என்ன? அதாவது ஏன் அதை கொண்டாடுறாங்க பொங்கல் விழா?
பொங்கலில் வந்து மூன்று பொங்கல் இருக்கிறது. தைப்பொங்கல், மாட்டுப் பொங்கல், காணும் பொங்கல்.
ம்
இதில் எனக்கு பிடிச்ச பொங்கல் என்பது மாட்டுப் பொங்கல் தான். யா ஏன்னா அதில் வந்து நம்மளோட பாரம்பரிய ஒரு விளையாட்டு இருக்குது, ஜல்லிக்கட்டுன்னு.
ம்
அது வந்து அதில் தமிழர்களோட வீர விளையாட்டு. அது வந்து மதுரை மாவட்டத்திலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் நா இடத்துலேருந்து ரொம்ப விளாட்றாங்க.
ம்.
அது வந்து நம்ம மலேசியாவுக்கு கொண்டு வந்தால் எனக்கு ரொம்ப சந்தோஷம். அவ்வளோதான் எனக்கு.
சரி ஐயா, மிக்க நன்றி.
நன்றி.
வணக்கம்மா, உங்க பேரு, உங்க வயசு, நீங்க எங்கேருந்து வந்திருக்கீங்க?
என் பேர் ரேனாஸ்ரீ. எனக்கு இருபது வயசு. நான் கூலியிலிருந்து வந்தேன்.
சரி, ஆஹ் ரேனா ஸ்ட்ரீட்டை இப்போ நம்ம ஒரு கேள்வி கேட்க போறோம். அதாவது இன்றைய ஜெனரேஷனுக்கு வந்து பொங்கல் விழா பத்தி என்ன தெரியுது அப்படின்றத. சரி, பொங்கல் விழா பத்தி உங்களுடைய சிறு கண்ணோட்டத்தை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள்.
ஆஹ் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பொங்கல் விழா ஆஹ் தமிழர்களால் கொண்டாடப்படுது. ஆஹ் தமிழர்கள் வந்து அறுவடை காலத்தை வந்து கொண்டாடும் வகையில் பொங்கலை கொண்டாடுறாங்க. அண்ட் இன்னொன்று, இயற்கைக்கு நன்றி சொல்கிற வகையிலையும் பொங்கலை கொண்டாடுறாங்க. முக்கியமாக சூரியனுக்கு நன்றி சொல்கிற வகையிலையும் பொங்கல் கொண்டாடுறாங்கன்னு நான் நம்புகிறேன்.
வணக்கம்மா, உங்க பேர் என்ன?
என் பேர் வணக்கம் அண்ணன். என் பேர் வந்து பிரதீபா, தகப்பனார் பெயர் தாமோதரன்.
பிரதிபா, உங்க வயசு, எங்கேருந்து வந்திருக்கீங்க?
நான் என்னோட வயது வந்து இருபது. நான் பாயசாலிருந்து வந்து
பயர் சார். சரி, உங்க உங்களுக்கு வந்து இந்த பொங்கல் சம்பந்தமான என்னென்ன கருத்து உங்களுக்கு தெரியும் அப்படின்னு எங்கள்கிட்ட சொல்ல முடியுமா?
பொங்கல் வந்து மூணு நாள் கொண்டாடுவாங்க. அது வந்து தைப்பொங்கல், மாட்டுப்பொங்கல், காணும் பொங்கல். பொங்கலுக்கு முன்னுக்கு வந்து நம்ம போகி பண்டிகை கொண்டாடுவோம். போகி வந்து பழைய எண்ணங்கள் எல்லாத்தையும் நம்ம வந்து எரிக்கணும். ஏன்னா பழைய எண்ணங்கள் எல்லாத்தையும் நம்ம தூக்கி போட்டுட்டு புதிய எண்ணத்தோடு நம்ம வந்து வாழறதுக்கு தான் போகி பண்டிகையை நம்ம கொண்டாடுறோம்.
தைப்பொங்கல் என்பது வந்து நம்ம வந்து விவசாயத்துக்கு முதல் முதலாக நம்ம வந்து நன்றி சொல்வது. ஏன்னா விவசாயம் வந்து செய்வதற்கு சூரியன் ரொம்ப முக்கியம். அதனால சூரியன் வந்து சூரியன் தான் முதன்மை, எல்லாத்துக்குமே முதன்மையாக இருக்குது. சூரியன் வந்து சூரியன் வந்து நம்மளுக்கு வந்து பிரகாசித்து ஒளி கொடுக்காம இருந்தால் பயிரும் முளையாது. அதனால நம்மளுக்கு வந்து சோறு கிடைக்காது, எதுவுமே கிடைக்காது. நம்ம வந்து அதுக்கப்புறம் கஷ்டப்படுவோம். ஏன் நம்ம மாட்டுப்பொங்கல் கொண்டாடுறோம்னா, மாட்டுப்பொங்கல் வந்து அந்த அறுவடை செய்வதற்கு நம்ம வந்து மாடை வந்து உதவி செய்யறதுனால நம்ம வந்து மாட்டுக்கு வந்து நம்ம நன்றி சொல்லணும். காணும் பொங்கல் காணும் பொங்கல் வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்னன்னா, கல்யாணம் பண்ணாதவங்க தான் அந்த காணும் பொங்கலை கொண்டாடுவாங்க. ஏன்னா சீக்கிரத்தை கல்யாணம் பண்ணணும்னு சொல்லுவாங்க. அது வந்து உண்மையா எனக்கு தெரியல. அவ்வளோதான் எனக்கு தெரியும்.
நன்றி. வணக்கம் ஐயா, உங்களுடைய பெயர், உங்களுடைய வயது, நீங்க எங்கேருந்து வந்திருக்கீங்க சொல்லுங்க.
வணக்கம் ஐயா, என் பெயர் சுதீஸ்வரன், தகப்பனார் பெயர் கோபால் கிருஷ்ணன். எனக்கு வந்து இருபது வயது. நான் கூலிங் குதாவிலிருந்து வந்திருக்கிறேன்.
நன்றிங்க ஐயா. சரி, நீங்க வந்து இன்றைய பொங்கல் விழா வந்து கொண்டாடுறாங்களே, தமிழர் திருநாள் பொங்கல் விழா பத்தி உங்களுடைய சிறிது கண்ணோட்டத்தை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்க.
அதாவது பொங்கல் சொல்லும் பொழுது தமிழர்களால் கொண்டாடப்படுகின்றது. இந்த பொங்கல் பார்த்தீங்கன்னா மூணு வகை இருக்கு. ஒன்று வந்து தைப்பொங்கல் தைப்பொங்கல் இரண்டாவது வந்து மாட்டுப் பொங்கல், மூன்றாவது வந்து காணும் பொங்கல். இந்த தைப்பொங்கல் இது எதற்கு கொண்டாடப்படுகின்றது அப்படி பார்க்கும்போது சூரிய பகவானுக்கு நன்றி கூற. அதே சமயத்துல மாட்டுப் பொங்கல் வந்து ஆஹ், மாடுகள், அதாவது ஆஹ், இக்காலகட்டத்தை பார்த்தீங்கன்னா உழவர்கள் வந்து மாடுகள் மூலியமா தான் வந்து அறுவடை செய்றாங்க. அதனால வந்து மாட்டுப் பொங்கல் வந்து கொண்டாடப்படுகின்றது. இறுதியாக வந்து காணும் பொங்கல் வந்து பார்த்தீங்கன்னா சுமங்கலி ஆகாத பெண்கள் வந்து காணும் பொங்கல் அந்த பொங்கல் கொண்டாடுற வகையில அவங்க வந்து கண்டிப்பா திருமணம் ஆகுவாங்க. அந்த மாதிரி ஒரு நம்பிக்கை இருக்கு. இதுதான் வந்து பொங்கலின் என்னுடைய கண்ணோட்டம்.
மிக்க நன்றிங்க.
நன்றி.